உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
இருப்பார், முன்னாடி ஒரு டிரைவர் இருப்பார், அவரை சுற்றி 10 பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் பேசி தான் ஐஏஎஸ் டேட்டா போய் பார்க்க போகிறோம். நம்ம தான் வந்து கீழ் ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனைகள் கம்மியாகும். அதுக்காக பணி பாதுகாப்பே இல்லைன்றது வந்து இது வந்து அரசுக்கு வந்து கேட்ட உடனே சரி ஓகே பணி பாதுகாப்பு கேட்குறாங்க.
தமிழக அரசே, மாநில அரசே.
இந்த காத்திருப்பு போராட்டமானது 3 மணி முதல் 8 மணி வரை நடைபெற உள்ளது. இதே போன்று போராட்டங்கள் நாங்கள் பல நடத்தினாலும் எங்களது இந்த 9 அம்ச கோரிக்கையினை தமிழக அரசு செவிசாய்ப்பதாகவே எங்களுக்கு தெரியவில்லை. முக்கியமாக இக்கட்டான ஒரு பணிச்சூழலில் இருக்கும் நாங்கள் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் இது போன்ற பல திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய நிலையில் இருக்கும் நாங்கள் எங்களது பணி இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட நாங்கள் கேட்டுக்கொண்ட எந்த கோரிக்கைகளையும் தமிழக அரசு இன்றளவு செவிசாய்க்கவில்லை. இனியும் இதே போல காலதாமதத்தை அரசு கையில் எடுத்தால் எங்களது போராட்டங்கள் இன்னும் வலிமையாகும் என்பதை இச்சமயத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த தொடர் காத்திருப்பு போராட்டமானது இன்று மாலை 3 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் நடைபெறக்கூடிய ஒரு போராட்டம். இது என்னன்னா, ஒரு 7 அம்ச கோரிக்கைகளை, 9 அம்ச கோரிக்கைகளை, முதல் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடத்தப்பட்டது. அதுக்கடுத்து 9 அம்ச கோரிக்கைகளாக நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா, இவங்க கருணை அடிப்படையில பணி நிமித்தம் 25% 5% குறைக்கப்பட்டது தான் முதல் ஒரு இதுவாக நாங்கள் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த வருவாய்த்துறை கூட்டமைப்பு சங்கங்களின் முதல் கோரிக்கையாக பணி பாதுகாப்பு. எந்த சூழ்நிலையும் ஒரு வருவாய்த்துறை ஊழியர்கள் வந்து எல்லா இது இக்கட்டான சூழ்நிலையும் முதல்ல நிற்கக்கூடியவங்க வந்து வருவாய்த்துறை அலுவலர்கள் தான். அவர்களுக்கு வந்து சரியான பாதுகாப்பு இல்லாத போது அதை நிறைவேற்ற வலியுறுத்தி தான் இந்த 9 அம்ச கோரிக்கைகளுக்கான காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை நிறுத்துவதற்கான காரணம் என்னன்னா, அதிகமான பணி சுமைகள். அதாவது ஒரு திட்டம் இன்னைக்கு நடக்கிறதுனா அதுக்குள்ளேயே வந்து மனுக்கள் வந்து அதிகமாக அதிகப்படுது. மனுக்கள் அதிகப்படும் போது அதுக்கான தீர்வுகளை நாங்கள் வந்து தீர்வுகளை காண்றதுக்கு ஒரு கால அவகாசம் எங்களுக்கு வேணும். அதை வலியுறுத்தி தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை வந்து தள்ளி வைக்கிறது. அதை தள்ளி வைக்கிறதுக்கெல்லாம் கிடையாது, கால அவகாசம் வேண்டி தான் இந்த இது பண்றோம் நாங்கள்.
கீதா.
உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு. தமிழக அரசே, மாநில அரசே, அவுட் சோர்சிங் நியமனத்தையும் தொகுப்பூதிய நியமனத்தையும் தற்காலிக நியமனத்தையும் தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. பயன்களை மக்களுக்கு கொண்டு செல்ல அவகாசம்தான் கேட்கின்றோம், அவகாசம்தான் கேட்கின்றோம். தமிழக அரசே, மாநில அரசே, கனிம கொள்ளையை தடுக்கும் போதும், கலவரங்களை தடுக்கும் போதும், தேர்தல் கால பணியின் போதும், பேரிடர் கால பணியின் போதும் வருவாய்த்துறை ஊழியர்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. பலியாவதை தடுத்து நிறுத்து. மறுக்கவில்லை, மறுக்கவில்லை. மக்களுக்கு தொண்டு செய்யும் வருவாய்த்துறை அலுவலர்கள் நாங்கள் கோடிக்கணக்கான சான்றுகளையும் கலைஞர் மகளிர் உதவி திட்டத்தினையும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளையும் மக்களுக்காக செய்கிறோம். மறுக்கவில்லை, மறுக்கவில்லை. நாங்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தினால் மனதளவில் நொறுங்கியுள்ளோம். சட்டத்தின் வழி நின்று, விதிமுறையின் வழி நின்று ஏற்க இயலாத மனுக்களையும் ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டுமா? உடனே முடி, உடனே முடி என்று சொல்லும் தமிழக அரசே, பதில் சொல், பதில் சொல். மாவட்ட ஆட்சியர்களும் மாவட்ட வருவாய் அலுவலர்களும் மாநில அளவிலான பட்டியலில் முதல் நிலைக்கு வர நினைத்து இரவு பகலாக அச்சுறுத்தல், வாரத்தில் அனைத்து நாட்களும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். ஓய்வு வேண்டாமா, ஓய்வு வேண்டாமா? பதில் சொல், பதில் சொல். தமிழக அரசே, தமிழக அரசே, அரசே. 8 மணி நேர வேலை என்பது வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு ஏற்கனவே கிடையாது. தமிழக அரசே.
வருவாய்த்துறை சங்கங்களின் சார்பாக அவர்கள் தலைவர்களும் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம், நிர்வாக அலுவலர் சங்கம் அவர்களையும் சார்பாக இந்த பெரா கூட்டமைப்பின் காத்திருப்பு போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவே.
என்ன பேசுவீங்க? நில அளவை சங்க பொறுப்பாளர்களுக்கும் உதவியாளர்கள் சங்க பொறுப்பாளருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பெரா அமைப்பை வந்து நம்ம ஆல்ரெடி எல்லாருமே தெரிஞ்ச இந்த மாதிரி தனித்தனியாக இருந்ததை வந்து எல்லாரும் ஒன்றா ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம கோரிக்கைகளை வந்து வென்றெடுக்க முடியும் அப்படின்றதுனால ஒற்றுமையாகணுன்றனால இந்த பெரா அமைப்புன்றதை உருவாக்கி இன்னைக்கு வந்து பெரும்பாலான வட்டத்தில் இந்த காத்திருப்பு போராட்டத்தை வந்து நமக்கு உடனே முடிக்கணும்னு சொல்லி நெருக்கடி கொடுக்குறாங்க இல்லைங்களா? அதை வந்து நம்ம வந்து விளக்க நம்ம வந்து நாங்கள் முடிக்கிறோம், முடிக்க மாட்டோம்னு சொல்லலை. ஆனால் அதுக்கான கால அவகாசம் கேட்குறோம். இப்போ ஒரு பெடிஷன் கொடுக்குறாங்கன்னா அந்த பெடிஷனோட கால அவகாசம் பிரச்சனைகளை நம்ம கான்சென்ட் பண்ண முடியல. மற்ற பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை கான்சென்ட் பண்ண முடியல. அதனால தான் வந்து நடக்கிற பிரச்சனைகள் எதையுமே வந்து அதிகாரிங்க வந்து இது பண்ணுறது இல்லை. அதுக்கான அவகாசம் கேட்டு முதல் பணி பாதுகாப்பு கேட்குறோம். பணி பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் இருக்குது. பணி பாதுகாப்புன்றது வந்து ஒரு கிராம